Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை முப்பத்தி ஆறு. மாடியில் ஒரு சுவருக்கு பின்னால் ஒளிந்து நின்று எட்டி எட்டி பார்த்த பிரணதியை கண்ட லக்ஸோ, எல்லாரும் கீழே இருக்கும்போது இவ யாரு பேசுறத ஒட்டு கேட்டுட்டு இருக்கா என்றவாறு மெதுவாக அவள் பின்னால் வந்து நின்று அவனும் எட்டி பார்க்க போனில் யாருடனோ தீவிரமாக உரையாடி கொண்டே ராம் சென்றான். அட பாவி மச்சி, இது எத்தனை நாளா நடக்குது என்றதும் வெடுக்கென திரும்பியவள், எது மச்சி என்க? அதான் எங்க அண்ணாவை தெரியாம நின்னு சைட் அடிக்கிறது என்றதும், டே லூசு மச்சி, பேசாம போயிரு, கடுப்ப கலப்பாத என்றாள். என்ன மச்சி திடீர்னு மரியாதை எப்படி கூடுது என்றதும், பின்ன என்ன மச்சி, ஒரு வயசு பொண்ணு வயசு பையனை சைட் அடிக்கலாம், வயசான பையனெல்லாம் அடிக்க முடியாது. அதுவும் உங்க அண்ணன் வயசான ஆள் கூட கிடையாது, அங்கிள். இவருக்கு சரியான வயசுல கல்யாணம் ஆகி உங்க பாப்பு பிறந்திருந்தா இந்நேரம் அவளே வயசுக்கு வந்திருப்பா என்றதும், உம் அது என்னவோ உண்மைதான் என்று நொந்து கொண்டவன், அப்புறம் ஒளிஞ்சு நின்று எங்க அண்ணாவை எட்டி எட்டி பாக்குறது எதுக்கு என்றதும், அதுவா மச்சி, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, இப்ப எல்லாம் உங்க அண்ணன் என்ன தனியா பார்த்தா கட்டி பிடிச்சுக்கிறாரு என்றாள். ஒற்றை புருவம் உயர்த்தி ஏளனமாக பார்த்த லக்ஸோ, மச்சி நான் பாக்குறதுக்கு முட்டாள் போல தெரிஞ்சாலும் கூமுட்டை இல்லை. நீ இத பரத் செஞ்சான்னு சொன்னா கூட ஒத்துட்டு இருப்பேன். ராமண்ணா அதுவும் உன்ன பொய் சொல்லு, அதுக்காக குடோன் கணக்குல சொல்லாத என்க. ஐயோ மச்சி, உன் மேல சத்தியமா என்று அவன் தலையில் அடிக்க செல்ல, ஏய் என்றான் லக்ஸ். சரி, என் மேல சத்தியமா, தனியா பார்த்தா கட்டி பிடிச்சுக்கிறார் என்றவள், பொறு மறைக்காத, அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. ஒரு நாள் வசூல் ராஜா படத்துல வாரது போல ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது கட்டி பிடிச்சா சரியாயிரும்னு நான் தான் சொன்னேன். அதுல இருந்து இப்படி தனியா பார்த்தா போதும், உடனே கட்டி பிடிச்சுக்கிறாரு. சரி, உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல என் மேல? இப்ப பாரு, இங்க யாரும் இல்ல, ராம் சார் வரும்போது நான் போறேன், என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு என்று இருவரும் அமர்ந்திருக்க ராம் இன்னும் அறையை விட்டு வெளியே வரவில்லை. மூணு நாள் முன்னால வரைக்கும் நல்லா தானே இருந்தது இந்த மச்சி, அதுக்குள்ள என்ன இருக்கும் என்று லக்ஸ் யோசிக்க, ஏதாவது பரவாயில்ல மச்சி, முந்த நாள் நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும், யாரோ கதவை தட்டினாங்க, திறந்தா ராம் சார், என்னமோ ஏதோன்னு கேட்டா என்று அவள் நினைவு அன்று செல்ல, தூக்க கலக்கத்தில் நின்றவளை பார்த்து, தூங்கிட்டியா என்றான் ராம்.
தூங்கிட்டியாவா? டேய் தடிமாடு, இந்நேரம் ஊர் உலகமே தூங்கிருக்குண்டா என்று எண்ணும் போதே எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, இன்னைக்கு நான் உன்னை கட்டிப்பிடிக்கவே இல்லையே என்று விட்டு கட்டிக்கொண்டான். அவளோ என்ன நடக்கிறது என்று உணர்வதற்குள் விடுவித்தவன், now okay, நீ போய் தூங்கலாம் என்று விட்டு செல்ல பின்னே எங்கே அவளுக்கு தூக்கம் வர? கிட்னியாவது ஒன்று போனா இன்னொன்னு இருக்கு, ஆனா கற்பு ஐயோ என்று தலையணை தூக்கி கொண்டு கமலாக்கா என்று கமலா அறைக்கு விரைந்தாள். இதை கேட்ட லக்ஸோ, மச்சி ஸ்கிரீன் பிளே சூப்பர், என்னாமா ஸ்டோரி சொல்ற என்றதும், எனக்கு தெரியும் நீங்க யாரும் என்னை நம்ப மாட்டேங்கன்னு, அதான் நான் யார்கிட்டயும் சொல்லல என்றாள் பாவமாக. ஆனால் மனதிலோ, நீங்க நல்ல ராம்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்க அண்ணன் அவ்வளோ ஒன்றும் நல்லவர் இல்லை, அவர் ஒரு கள்ளராம் என்று எண்ணும் போதே அவள் தோளை தட்டிய லக்ஸோ, அதோ அண்ணா வர்றார், போ, அவர் உன்னை எப்படி கட்டி பிடிக்கிறார்னு நானும் பாக்குறேன் என்றான். டீல் என்று விட்டு அவள் செல்ல, என்ன இந்த மச்சி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா போகிறா என்று சென்றவளையே கூர்மையாக பார்த்து நின்றான் லக்ஸ். லிசன் கேர்ஃபுல்லி அஹெம், சூழ்நிலை அமைதியா இருக்குன்னா பின்னால ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு அர்த்தம், நாம தான் அலர்ட்டா இருக்கணும் என்றான். எனக்கு என்னவோ நீ மாலத்தீவுல மேரேஜ் பண்றது பெரிய ரிஸ்க் எடுக்கிறியோன்னு தோணுது ராம் என்றான் அகமது. இல்ல ஹேம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும். அவங்க வேணும்னா பொறுமையா இருக்கலாம், எனக்கு அவ்வளோ பொறுமை இல்லை. இதுல என் பொண்ணும் சம்மந்தப்பட்டிருக்கா, அதுவும் அவ இருக்கிற நிலைமைக்கு எதுலேயும் எனக்கு பொறுமை இல்லை. இப்போ என்னதான் நடக்கும்னு பார்க்க முடிவு பண்ணிட்டேன் என்றான். ம் சரி ராம் என்ற அகம் ஏதோ வினவ, ம் எஸ் சொல்ல மறந்துட்டேன் ஹேம், நீ சொன்ன மாதிரி நான் செக் பண்ணிட்டேன். என்னால் எந்த சேஞ்சஸும் பார்க்க முடியல. ரொம்ப சின்ன வயசுதான், பட் கிளவரா கேம் ப்ளே பண்றா. பட் அவளுக்கு எதிராக ஆடுறது ராம்ன்றத மறந்துட்டா என்றான். அவன் தீவிரமாக பேசிக்கொண்டே வர லக்ஸுக்கு திரும்பி தெரியாத வண்ணம் தம்ஸ் அப் காட்டியவள் ராமுக்கு எதிரே செல்ல பேசிக்கொண்டே அவளை கடந்து சென்றான். என்ன இந்த தடிமாடி போகுது, ஐயோ இந்த மச்சி வச்சு செஞ்சுருமே என்று நொடி நேரம் மனதில் அசை போட்ட வேளை பின்னிருந்து அவள் கையை யாரோ பற்றியது போல் தோன்ற திரும்பினாள். ராமேதான். ஐ பிடிச்சிட்டார்ல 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 என்று எண்ணும் போதே சட்டென கட்டி அணைத்தான். பின்னால் மறைந்திருந்த லக்ஸை பார்த்து புருவம் உயர்த்தியவள் எப்படி என்க உறைந்து நின்றான் லக்ஸ். என்னடா நடக்குது இங்க என்று அவன் என்ன. ஆனால் ராமு கண்கள் சுருக்கி அவள் அங்கத்தில் அணைக்கிறேன் என்ற பெயரில் எதையோ அறிய முயற்சித்தான். முடிவு தோல்வியே. இப்பொழுதல்ல, இனியும் எவ்வளவு முயன்றாலும் அவளிடம் அவன் அறிய இயலாது என்பதை அறியாமல் போனான் பாவம்.
போதும் போதும் விடுங்க சார், ஏதோ ஆழிக்குள் அகப்பட்டது போல இருக்கு என்று அவன் கைகளுக்குள் இருந்து வெளிவந்தவள், அதான் இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிருச்சுல, போங்க போங்க என்று விட்டு அவள் நகர, ஏய் நில்லு, ஒரு ஆம்பளை கட்டி பிடிச்சா கத்தாம பல்ல காட்டுற என்றான். ஐயோ சார், இப்போ நீங்க கட்டி பிடிக்கலனா தான் நான் கவலைப்பட்டிருப்பேன். Now Pranathi happy sir என்று விட்டு ஓட, பிரணதி ஹாப்பியா, பைத்தியம் என்று விட்டு சென்றான். ஓடி வந்து லக்ஸை பார்க்க, என்ன இந்த மச்சியை காணோம் என்று குனிய தரையில் உறைந்து அமர்ந்திருந்தான் லக்ஸ். அவன் அருகில் சென்று அமர்ந்தவள், எப்படி மச்சி லைஃப் ஷோ? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்னெல்லாம் பேசுன, இப்ப பேசு. எங்க அண்ணன் நல்லவரு, எங்க அண்ணன் வல்லவரு என்றாள் நக்கலாக. அடுத்த சில மணி நேரத்தில் மயங்கி எழுந்த தவசீலனின் நெற்றியில் ஒத்தடம் வைத்துக் கொண்டிருந்தான் பரத். மம்மி டாடி, சும்மா பொத்து பொத்துன்னு மயங்கி விழுறத விட்டுட்டு யோசிங்க. மச்சி சொல்லும்போது கூட நான் நம்பல, நானே ரெண்டு கண்ணால பார்த்தேன். என்க எனக்கு ஒண்ணுமே புரியல, இப்போ எனக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு என்று சுமித்ரா கூற, பேசாம இருங்கம்மா, சும்மா சும்மா மயங்கி விழுந்துட்டு. ஆஸ்திரேலியா வந்ததுலேருந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தடம் வைக்கிறதையே முழு நேர வேலையா செஞ்சுட்டு இருக்கேன். டேய் அப்புறம் நீ கட்டி பிடிக்கிறதெல்லாம் ஒரு விஷயமாடா, ஏதோ கன்னித்தீவு கதை போல ஹஸ்கி வயசுல சொல்லிட்டு இருக்க என்றான் பரத். டே டைனி, ஹக்கிங்கெல்லாம் உன்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the சாதனை. ஆனா ராமண்ணாவுக்கு அது உலக சாதனைடா. ஆர்த்தி சிஸ்டரும் அண்ணாவும் லவ் பண்ணும்போது அவங்க கூட தானே நாம இருந்தோம். எத்தனை முறை அவங்கள அண்ணா ஹக் பண்ணியிருக்காரு சொல்லு? ஒரு முறை கூட கிடையாது. சொல்லப்போனா ஆர்த்தி சிஸ்டரா ஓடி வந்து கட்டிப்பிடிச்சா கூட அண்ணன் பதிலுக்கு என்னைக்காவது ஹக் பண்ணியிருப்பாரா? எப்படி ரியாக்ட் செய்வார்னு தெரியும்ல. குட் நைஸ் ஹக் ஆர்த்தி அப்படின்றது போல தட்டி கொடுத்துட்டு போவாரு என்றான். பாப்புக்கு ட்ரீட்மெண்ட் பண்றது கூட ஒத்தி வச்சுட்டு கல்யாணம் பண்றேன்னு சொன்னது, அதுவும் மாலத்தீவுல பண்றேன்னு சொன்னது எல்லாம் தப்பா பட்டது. இப்போ நல்லா புரியுது. அவன் கல்யாணம் பண்ற நோக்கம் மட்டும் இல்லாம வேற ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை ராம் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறான் என்றார் தவசீலன். கையை பிசைந்தவாறு சுமித்ரா பதற்றமாக அமர்ந்திருக்க, நீ ஒன்னும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காத சுமி, விடு பார்க்கலாம் என்றார். இல்லைங்க, இதுக்கு முன்னால ராம் மாலத்தீவு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு முதல் முறை நம்ம ரூம்க்கு வந்தான் என்று அவர் கூற துணிகளை மடித்து கொண்டிருந்தார் சுமித்ரா. அரைக்கதவு மெல்ல திறக்க, அதுக்குள்ள வந்துட்டீங்களா? டீ காஃபி ஏதாவது வேணுமா என்று திரும்ப அங்கு நின்றிருந்தது ராம்தான். வழக்கமான ராமின் தோற்றம் அல்ல அது. உறக்கம் இல்லாமல் கருமை சூழ்ந்த கண்களும் ட்ரிம் செய்யாமல் அடர்ந்து வளர்ந்த தாடி மீசை கலைந்த தலை என்று எல்லாவற்றிற்கும் மேல் அவன் கண்ணின் அழகே அந்த கூர்மை இல்லாமல் உணர்வற்று சோர்ந்திருக்க நிமிட பொழுதில் அனைத்தையும் அவதானித்த அவன் அன்னையோ, ராம் என்ன கண்ணா ஆச்சு, ஏன்பா இப்படி இருக்க என்று அவனை அமர வைத்தவர் விரல்களை கொண்டு அவன் முன் கேசத்தை சரி செய்ய அவர் கையை பற்றியவன், அம்மா, உங்க புள்ள மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நான் எந்த தப்பும் செய்திருக்க மாட்டேன், நீங்க நம்புறீங்களா என்றான். ஆதூரமாக அவன் கன்னத்தை தடவியவர், என் புள்ள மேல எனக்கு நம்பிக்கை இல்லாமலா? என் மற்ற பிள்ளைங்களை விட உன் மேலதான் எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்கிறாம் என்றார். சட்டென அவர் மடியில் தலை சாய்த்து அழுதவன், தெரியலம்மா, திடீர்னு மனசு பெரிய தப்பு செஞ்சிட்டேன்னு அடிச்சுக்குது, பயமாவும் இருக்கு. நான் தெரிஞ்சு யாருக்கும் எதுவும் செய்யல என்று கூறி அழ, என்ன சொல்ற ராம், எனக்கு ஒன்னும் புரியல என்றார். ப்ளீஸ், இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கம்மா என்று கண்களை அழுந்து துடைத்தவன், இப்போ ஓகே, இது யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று சென்றான். இதை சுமித்ரா கூறி முடித்ததும் கேட்ட மூன்று ஆண்களும் அதிர்ச்சியில் உறைந்தனர். கரெக்ட், அதுக்கப்புறம்தான் ராமண்ணா கிட்ட நிறைய சேஞ்சஸ். ஸோ அங்க என்னவோ நடந்திருக்கு. ஆனா அண்ணா அதையே நம்ம கிட்ட மறைக்கணும் என்றான் பரத். எதுவும் நடந்திருக்கட்டும், என் புள்ள மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நம்ம கிட்ட சொல்லாம அவனே மனசுல போட்டு புழுங்குறது கூட அந்த கஷ்டம் நம்மளை பாதிச்சிடக்கூடாதுன்னு தான் என்ற தவசிலன். பரத், லக்ஸ், ஒரு அப்பாவா உங்ககிட்ட நான் எந்த ப்ராமிஸும் வாங்கினதில்ல. ராம் தப்பே செய்திருக்கட்டும், உங்க அண்ணனுக்கு பக்க பலமா நீங்க எப்பவும் நிப்பீங்கன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க என்று கை நீட்ட, டாடி, ராமண்ணாவுக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்று லக்ஸ் கை வைக்க அவன் தலையில் தட்டிய பரத்தோ, லூசு போல உயிரை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னு சொல்லாதடா என்று தன் கேசத்தை இழுத்து காட்டியவன், நீ மட்டும் இல்லைன்னா நாங்க சந்தோஷமா இருக்க முடியும். அப்பா, அண்ணாவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த கஷ்டமும் வராம நாங்க துணையா நிப்போம் என்றான். ஒரு வழியாக அவர்கள் மாலத்தீவு செல்ல வேண்டிய நாளும் வந்தது. தூங்கிக் கொண்டிருந்த தன் மகளின் பிஞ்சு பாதத்தில் முத்தம் வைத்தவன், பேபி, உன் அம்மா நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு தெரியாது. பட் உன் அப்பா ரொம்ப நல்லவன். நீ, நான், தாத்தா, பாட்டி, பரத், லக்ஸ் டாடி தவிர புதுசா நமக்கு எந்த உறவு வேண்டாம். சுயநல நிறைஞ்ச உலகம் இது. இதுல சம்மந்தம் இல்லாத மூணாவதா ஒருத்தங்க மேல அன்பு வச்சா அவங்க யோசிக்காம நம்ம முதுகுல குத்திட்டு போயிருவாங்க. நம்ம உலகத்துல உனக்கு நான், எனக்கு நீ போதும் என்றதும் தூக்கத்திலே அவனை கழுத்துடன் அணைத்து கொண்டாள். மென்முறுவல் சிந்தியவன், உன்னோட சின்ன இந்த அணைப்பு போதும், என்னோட அத்தனை வலிக்கும் ஒரே மருந்து இதுதான் பேபி என்று நெற்றியில் முத்தமிட, எல்லாம் ரெடியா இருக்காங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங் சார் என்று ஒரு பணிப்பெண் கூறிவிட்டு செல்ல மகளை தூக்கி தோளில் போட்டவன் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டவாறு சென்றான்.
பிழை முப்பத்தி ஏழு. தீவில் இறங்கியதும் ஒவ்வொருவரின் மனநிலை ஒவ்வொன்றாக இருந்தது. ராம்கோ இதயத்தை யாரோ சுத்தியால் அடிப்பது போல் உணர்வு. ராம், எங்க போறோம் என்று ஆர்த்தியின் கேள்விக்கு, சர்ப்ரைஸ்க்கு மீனிங் தெரியாதா ஆர்த்தி உனக்கு? கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண முடியாதா என்க. I'm so excited Ram என்று அவன் தோளில் சாய ஒற்றை கையால் அவள் தலையை தட்டி கொடுத்தவன் அடுத்த சில மணி நேரங்களில் ராம் என்று ஆர்த்தியின் இரைச்சலும் கிரீச் என்ற சத்தத்துடன் தீப்பொறிகள் பறக்க கட்டுப்பாடு இழந்து சென்ற காரும் கடினப்பட்டு அதை நிறுத்தியதும் அவன் மனக்கண்ணில் வந்து வந்து சென்றது. எத்தனை வருடங்கள் ஆயினும் இன்னும் நீங்கா வடுவாய் அவன் உள்ளத்தில் அந்நிகழ்வு உறைந்திருக்க தாடைகளை இறுக்கி கை முஷ்டிகளை மடக்கினான். இந்த திருமணம் நடக்குமோ நடக்காதோ என்று தவசிலன் சுமித்ரா நின்றிருக்க, அண்ணனுக்கு இந்த திருமணத்தை நடத்தியே தீர வேண்டும் என்று பரத்தும் லக்ஸும் நின்றிருக்க, ஜீசஸ், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது என்று மீரா நின்றிருந்தாள். இவர்களை விட பெரும் குழப்பத்திலும் கவலையிலும் பிரணதி நின்றிருக்க புருவம் சிறுக்கி பார்த்த லக்ஸு அவள் அருகில் சென்று, ஒய் மச்சி, ஒரு நிமிஷத்துல பல ரியாக்ஷன் முகத்துல என்க. ஓ, அப்படி ஓப்பனாவா தெரியுது? ஏன்னா இப்படி வந்த நான் போகும்போது இப்படி போக மாட்டேனே, அந்த கவலை தான் என்றவள் கவலையாக, உங்க அண்ணன் என் கிட்னியை விலை பேசியிருக்கதே இந்த ஊர்ல தானா? என் கவலையெல்லாம் என் கிட்னியை உருவுற மாஃபியா கும்பல் ஆசையில இன்னொரு கிட்னியும் சேர்த்து உருவிட்டா என்ன செய்யறது மச்சி என்க. கண்களை அழுந்த தேய்த்த லக்ஸு, இங்க இருக்கிற பிரச்சனை தெரியாம இந்த மச்சி வேற என்றவன், உன் கிட்னிக்கு நான் கேரண்டி, பேசாம வா என்று தங்கள் உடைமைகளை தூக்கி கொண்டு நடந்தனர். புதிதாக வந்திருந்த மது பாட்டில்களை பார்த்து பார்த்து அடுக்கி வைத்து கொண்டிருந்தான் தயா. வேகமாக வந்த உதயாவோ, அண்ணா, இப்படியும் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டாக்டர் இங்க வந்தாச்சு. நாளைக்கு கப்பல்ல அவனுக்கு ரிசப்ஷன். அதுவும் யார் கூட தெரியுமா என்றதும் நக்கலாக சிறு புன்முறுவல் செய்தவன், மீரா கூட. அவதானே அவன் கல்யாணம் பண்ணிக்க போறவ என்றதும் நெற்றியை தேய்த்த உதயாவோ, அப்போ ராம் மீராவை தான் கல்யாணம் செய்ய போறானா என்றான். அந்த பாட்டிலை தூக்கி பார்த்த தயாவோ, உனக்கு ஞாபகம் மறதி அதிகமாயிடுச்சு உதயா. மீராவையும் அந்த குழந்தையும் தூக்க போறோம்னு சொன்னேனே, மறந்துட்டியா என்றான். இது இன்னும் ரிஸ்க். அந்த குழந்தைய கடத்தி வைரத்தை எடுத்துட்டு வானா, போய் எடுத்துருவானா? அண்ணா, அவன் ஒரு டாக்டர், அவனுக்கு எப்படி தெரியும்? மாட்ட போறான். அவன் மட்டும் இல்ல, நாமளும் சேர்ந்துதான் என்று உதயா கூறும்போதே அருகிலிருந்த டிராவை திறந்து ஒரு சிறு பொட்டலத்தை எடுத்தவன் உதயாவை நோக்கி எறிய, திறந்தவன் அதிர்ந்து விட்டான். அண்ணா, வைரத்தை எடுத்துட்டீங்களா? எப்போ? எங்க? நேத்து மெயின்டெனன்ஸ்க்கு போற மாதிரி போய் எடுத்துட்டேன். அது தெரியாம இன்னும் அங்க காவலுக்கு நிக்கிறாங்க பூவர் பாய்ஸ். நாளைக்கு அந்த கப்பல்ல தான் டாக்டருக்கு ரிசப்ஷன் என்றான். ஓகே, அப்போ அந்த குழந்தை எதுக்கு தூக்கணும்? மீராவை மட்டும் தூக்கலாமே என்று உதயா கூறும்போதே அங்கிருந்த ஒரு பூஜாடியை தட்டிவிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட நின்றிருந்தாள் ஸ்ரத்தா. கண்களை இறுக மூடி திறந்த தயா அவளை நோக்கி செல்ல, யாருக்கு கல்யாணம்னு பேசிக்கிட்டீங்க? ராம்கா? ராம்க்கு கல்யாணமா? சொல்லு தயா என்று அவன் காலரை பற்றி உலுக்கியவள், அப்புறம் என்ன சொன்ன? அவன் கல்யாணம் செய்ய இருக்கிறது மீரா கூடையா? ஆஃப்டர் ஆல் என்னோட கேர்டேக்கர் ராம் புண்டாட்டியா? நினைச்சேன், குழந்தைய பெத்து கொடுக்க அவளை அனுப்பும் போதே நினைச்சேன் அவ ராம பார்த்து மயங்கி அவனோடே இருந்துருவான்னு. அவளை என்ன செய்றேன்னு பாரு என்று அருகில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு அவள் செல்ல, அவளை பற்றி நிறுத்திய தயாவோ, காம் டவுன் பேபி, அவன் கல்யாணம் நடக்காது. மீராவுக்கும் இதுல சுத்தமா விருப்பம் இல்லை. மறுபடியும் அவன் மனமேடைக்கு வரும்போது பொண்ணை தூக்க போறோம். இந்த முறையும் அவன் கல்யாணம் நடக்க போறது இல்லை என்றதும் ஏக்கமாக பார்த்தவள், இதுக்கு அப்புறமாவது என்ன கல்யாணம் செய்வானா ராம் என்க? நிச்சயம். நீ ராம் உங்க பொண்ணுன்னு சந்தோஷமா வாழ போறீங்க. பட் நீ அதுக்கு கொஞ்சம் திருந்தணும் பேபி. அவன் பொண்ணுக்கு நீ சரியான அம்மாவா இல்லைன்னா அடுத்த நிமிஷம் உன்னை தூக்கி எறிஞ்சிருவான் என்றான். ஓ, இடையில அந்த குட்டிச்சாத்தான் வேற இருக்குல்ல, என்ன அதுக்கு இப்போ நாலு வயசு இருக்குமா என்றாள். ஸ்ரத்தா, ராம் கல்யாணம் செய்யறதே அவன் குழந்தைக்கு அம்மா வேணும் தான். சொந்த அம்மா நீயே எப்படி பேசினா எப்படி பேபி என்க? ம், அதுவும் சரிதான். தயா பாரேன், என் கண்ணை சுத்தி எல்லாம் கருவழம் விழுந்துருச்சு. ஃபேஷியல் பண்ண வர சொல்லு. அப்புறம் எனக்கு நல்ல ட்ரெஸ் கூட வேணும். என்னை பார்த்த உடனே ராம் ஷாக் ஆயிரணும் சரியா என்று கூறிக்கொண்டே செல்ல, ஓகே ஓகே ரிலாக்ஸ், நிச்சயம் நடக்கும், வா முதல்ல சாப்பிடு என்று அறைக்குள் சென்றவன் சில மணி நேரத்தில் வெளியில் வர, நிஜமாவே ஸ்ரத்தாவை பார்த்து ராம் ஷாக்காகத்தான் போறான். இப்போ என்ன செய்ய போறீங்கண்ணா என்றான் உதயா. அந்த குழந்தையோட அம்மாவை அவகிட்ட சேர்க்க போறேன் என்றான். ஏன்னா இதனால உங்க வாழ்க்கை ரிஸ்க் ஆகிறாதா என்க? அதற்கு உணர்வற்ற புன்னகையை உதிர்த்தவன் வைரத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான். அங்கே உள்ள காவல் நிலையத்திற்கு அழைப்பு வர எடுத்தவர் ஹலோ என்றவுடன், சார், நாளைக்கு அந்த கப்பல்ல இருந்து வைரத்தை திருட பிளான் போட்டிருக்காங்க, முடிஞ்சா காப்பாத்துங்க என்று துண்டிக்கப்பட விவரம் உயர் அதிகாரிகள் வரை ரகசியமாக பகிரப்பட்டது. இதனால் சில காவலர்களும் மாறுவேடத்தில் கப்பலில் நுழைந்தனர். அறையில் தயாராகி கொண்டிருந்தாள் மீரா. என்ன மீரா, இந்நேரம் நீ ஓடிருப்பன்னு பார்த்தேன், இன்னும் ஓடலையா? ஏன் உன் காதலன் என்ன கல்யாணம் செஞ்சு மொத்தமா சுருட்டிட்டு வான்னு சொல்லிட்டானா என்றதும் நிமிர்ந்து நோக்கினாள் மீரா.
ஆமா மீரா, ஆஸ்திரேலியால இருந்தா உனக்கு ஓட கஷ்டமா இருக்குமேன்னு தான் இங்க வந்தேன். இது உனக்கு பழக்கப்பட்ட இடம்ல. நாலு வருஷத்துக்கு முன்னால இந்த ஊர்ல நீ ஒரு பார் கேர்ள், நாளைக்கு the great doctor Ram wife இல்ல என்க. நிற்காமல் கண்ணீர் வழிந்தோடியது மீராவுக்கு. என்ன மீரா, நீ சொல்லலைனா எனக்கு தெரியாதா? என் பொண்ணை பெத்தி எடுத்த அம்மான்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நீ இன்னும் முழுசா என் முன்னால உட்காந்துருக்க. லெவிட், சொல்லு, அடுத்தது என்ன உங்க பிளான்? என்க. சத்தியமா தெரியாது. எப்பவும் முன்னாலேயே பிளான் டான் சொல்ல மாட்டாங்க. இப்ப வரைக்கும் எனக்கும் எந்த ஆர்டரும் வரல என்றாள். யாரு உங்க டான்? என்க. பிரீத்தி அம்மாவோட புருஷன் என்றாள். அவன் பேரு என்றதும் தயாளன் சார், ஆனா நாங்க டான்னு தான் கூப்பிடுவோம் என்றாள். இது கூட என்று ராம் முடிக்கும் முன்னரே நம்ம கல்யாண சமயம் சொல்ல சொல்லி உத்தரவு எனக்கு என்றாள். எதுக்கு இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு என்பதற்கு குழந்தையோட அம்மாவை உங்க கூட சேர்த்து வைக்கதான் என்றாள். அதுக்கு அவனே நேரடியா வந்து சொல்லியிருக்கலாமே, என்னால முடியல என் பொண்டாட்டிக்கு வாழ்க்கை கொடுன்னு என்றதும் சார் என்றவாறு சட்டென எழுந்து நின்றாள் மீரா. ஹே ரிலாக்ஸ் மீரா, விஸ்வாசம் குட், அப்படிதான் இருக்கணும். ம் ஓகே என்று பெருமூச்சு விட்டவாறு எழுந்து நின்றவன், இப்போ கண்ணை தொடச்சிட்டு சிரிச்ச மாதிரி மேடையில வந்து நில்லு. அப்புறம் நாளைக்கு காலை வர உனக்கு டைம் கொடுக்குறேன், இங்கிருந்து ஓடிடு. இல்ல என்று முடிப்பதற்குள் அவசியம் இல்லை சார், நைட்டு இல்லை மார்னிங்குள்ள டான் என்னை தூக்கிடுவாரு. ஏன்னா நான் அவருக்கு ரொம்ப விசுவாசமானவனோட காதலி, சரியா என்ன அவர்கிட்ட சேர்த்துருவாரு என்றாள். புருவங்களை உயர்த்தி இதழ்களை ஏளனமாக வளைத்த ராமு, யார் அந்த டான்? எனக்கே அவனை பார்க்கணும் போல இருக்கே என்றான். பாருங்க சார், பார்க்க தானே போறீங்க. எங்க டானையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க என்றாள். பற்களை கடித்து வெயிட்டிங் என்று விட்டு சென்றான். அடுத்த சில நிமிடங்களில் தவசிலன், சுமித்ரா, லக்ஸ், பரத் அமர்ந்திருக்க மீரா பற்றிய உண்மைகளை கூறினான் ராம். அடப்பாவமே, எவ்வளோ நல்ல பொண்ணு போல நடிச்சது அந்த பொண்ணு. நான் கூட என்ன போலவே வாயில்லா பூச்சில நினைச்சேன் என்றார் சுமித்ரா. அவளை சொல்லி தப்பில்ல, அவளை அப்படி ஆட்டு விற்கிறாங்க, அவ ஆடுறா. அதை விட இன்னொரு ஷாக்கான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பாப்புவோட அம்மா தான் அந்த டான் பொண்டாட்டி என்க. இன்னும் அதிர்ந்தனர் அனைவரும். சோ நம்ம எல்லாரோட ஃபோக்கஸும் பாப்பு மேல இருக்கணும், அவளை தான் கவனமா பாத்துக்கணும் என்றான். அப்படி என்னதான் நடந்தது ராமு உன் வாழ்க்கையில?
இப்படி பிளான் பண்ணி ரவுடி பசங்க எல்லாம் பழி வாங்குற அளவுக்கு என்றார் தவசீலன். அப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆர்த்தியை தேடி நான் இங்க வந்தேனே. வந்தது கன்வின்ஸ் பண்ண இல்ல, ட்ரக்ஸ் யூஸ் பண்ண கேஸ்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதான் உங்ககிட்ட எல்லாம் பொய் சொல்லிட்டு இங்க வந்தேன். என்னை பார்த்த உடனே கத்தி கதறி அழுத ஆர்த்தி, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்க குடிச்ச ஒயின்ல ஏதோ கலந்து கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா. அஹெம் அப்புறம் இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்பால தான் ஆர்த்தியையும் அவ ஃப்ரெண்ட்ஸையும் வெளியே எடுத்தோம். ஆர்த்தியை ரிலாக்ஸ் பண்றதுக்காக வெளியே நான் கூட்டிட்டு போனப்போ எனக்கும் கூட எங்களை யாரோ வாட்ச் பண்றாங்கன்னு தோணுச்சு என்று அவன் கூற, ராமின் புகைப்படத்தை கையில் வைத்திருந்த ஸ்ரத்தாவோ, எல்லா பொண்ணுங்களுக்கும் சாஃப்ட், கைண்ட், கேர், லவ் இருக்கிற பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு பிடிவாதம், கோபம், திமிர், ஈகோ இருக்கிற உன்னை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ரொம்ப unique Ram. You are mine, you are always mine. என்னை தவிர உன்னை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. அது உனக்கு புரியுதா என்றவள் முதன் முதலில் ராமை பார்த்ததை நினைவு கூர்ந்தாள். ஆர்த்தி ராமை குறித்து அவள் தோழிகளிடம் கூறும்போது அருகிலிருந்த மேஜையில்தான் ஸ்ரத்தா அவள் ஆண் மற்றும் பெண் நண்பர்களுடன் அமர்ந்து ட்ரிங்க் செய்து கொண்டிருந்தாள். அரை போதையில் இருந்தாலும் ஆர்த்தி ராம் பற்றி கூறியது ஆழமாக பதிந்தது அவள் மனதில். அவள் உள்ளத்திலிருக்கும் கற்பனை நாயகனுக்கு உருவம் கொடுத்தது போல் உணர்ந்தாள். அதனால் அங்குள்ள அவளுக்கு பழக்கமான பார்மனை அழைத்து ஆர்த்தி மற்றும் அவள் தோழிகளுக்கு ஒயினில் போதை மருந்து கலக்க பணிந்தாள். சில நிமிடங்களில் பெண்கள் மயங்கிவிட ஆர்த்தி மொபைலை எடுத்து கேமராவில் கை வைத்து மறைத்து ராம்க்கு வீடியோ கால் செய்ய அவ்வளவுதான், முடிவு செய்து விட்டாள் இவன்தான் தன் கணவன் என்று. கார் எடுத்துக்கொண்டு சற்று தூரம் வந்தவள் உள்ளூர் காவல் நிலையத்திற்கு ஆர்த்தி மொபைலில் இருந்து கால் செய்து, இங்கு சில பெண்கள் போதை வஸ்துக்களை உபயோகம் செய்திருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அருகில் இருந்த புதரில் வீசிவிட்டு சென்றாள். சிறிது நேரத்திற்கு பின் காவல் நிலையத்திற்கு சற்று தொலைவில் காரில் அமர்ந்திருக்க ஓடி வந்தார் ஒரு காவலர். பாப்பா, நீங்க ஏன் இங்கெல்லாம் வந்துட்டு சொன்ன நானே வந்திருப்பேனே என்க. இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா என்றாள். பண்ணிட்டாங்க, அநேகமா காலையில வந்துருவார்னு நினைக்கிறேன் என்றதும் சில கட்டு பணத்தை எடுத்து நீட்டியவள், வந்த உடனே அவன் அவளை கூட்டிட்டு போகக்கூடாது, அப்படி கவனிங்க என்க. எல்லாம் சின்ன பொண்ணுங்க, போதையில வேற இருக்காங்க, அடிச்சா உயிர் போயிரும், அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும் என்றார் அந்த காவலர். அப்போ நான் வந்து அடிக்கட்டுமா? பயப்படாதீங்க, சாக மாட்டா என்க. தலைமை காவலர் வெளியில் கண்காணிப்பு பணிக்கு சென்றுவிட உள்ளே சென்றவள் ஆர்த்திக்கு மூக்கு, இதழ், கன்னம் வெடித்து ரத்தம் கொட்டும் அளவிற்கு அடித்துவிட்டு சென்றாள். மறுநாள் ஆர்த்தியை பார்த்த ராம்க்கு அதிர்ச்சியே. காவலர்களிடம் மல்லுக்கு நின்றவனை தடுத்தனர் அவன் நண்பர்கள். போதையில் இவள் மட்டுமே பிரச்சனை செய்தாள், அதனால் அடிக்க நேரிட்டது என்றனர்.
காவல் நிலையத்திலிருந்து நண்பன் விருந்தினர் மாளிகைக்கு அழைத்து வந்த ராம் எவ்வளவு கூறியும் பித்து பிடித்தவள் போல் அமர்ந்திருந்தாள். கண்ணாடியில் முகத்தை காண பயந்தாள். இது பெற்றோருக்கு தெரிந்தால் குடும்ப மானம், மற்றவர் மத்தியில் இத்தனை நாள் அவர்கள் காத்து வந்த மரியாதையை நினைத்து கலங்கினாள். இரு நாட்கள் சென்ற நிலையில் அவளை தனியே விடாமல் பேசி பேசி அவளை சற்று சமன் நிலைக்கு கொண்டு வந்திருந்தான் ராம். வீட்டில் இருக்கும்போது கூட ஏதோ வித்தியாசத்தையும் நொடி பொழுது கூட தவறாமல் தங்களை யாரோ கண்காணிப்பது போல உணர்ந்தவன் ஆர்த்தியின் இத்தகைய நிலைக்கு வேறு ஏதோ அழுத்தமான காரணம் இருப்பதாக எண்ணினான்.